துலாம் ராசி நபர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. துலா ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ஜென்ம ராசியுடன் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து துலா ராசி நபர்களை பொறுத்தவரை பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே சமயம் அடுத்தவர்களை சம்பாதிக்கக்கூடிய கிரகம். அடுத்தவர்களை சம்பாதிக்கிறதுனா உங்களுக்கு அடுத்தவர்களால் சில ஆதாயம் கிடைக்கக்கூடிய நபர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய கிரகம் செவ்வாய். ஸோ இந்த செவ்வாய் வந்து இந்த மாதம் துலா ராசிக்கு வருது. துலா ராசிக்கு வர்றதுனால துலா ராசி வந்து ஒரு ஆக்டிவான ராசியாக மாறப்போகுது. செவ்வாய் வந்து ஒரு ஆக்டிவ் கிரகம். நம்ம உடம்புல எப்படி பிளட்டு சர்க்குலேஷன் இருக்குதோ அதே போல் ஒரு நொடி கூட ரெஸ்ட் எடுக்காத கிரகம். ஸோ அந்த கிரகம் எந்த ராசிக்கு வருதோ சம்மந்தப்பட்ட ராசி வந்து ஒரு சுவிட்சு போட்ட கணக்கில் ஆக்டிவ் ஆகிடும். ஸோ துலா ராசி நபர்கள் இப்போ இந்த செவ்வாய் வந்த பிறகு நீங்களும் அதே கண்டிஷனுக்கு மாறிடுவீங்க. அப்போ என்ன ஆகுனாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே உடனடியாக அணுக ஆரம்பிப்பீங்க. தயக்கம் இருக்காது, தாழ்வு மனப்பான்மை இருக்காது, லேட் இருக்காது, அதே போல் நிதானம் இருக்காது, வேகம் இருக்கும். உடனடியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு விஷயத்தை டக்குன்னு ஆகிற மாதிரி இருந்தால் டக்குன்னு கிளம்பிடுவீங்க. ஸோ உங்களோட சொல்லும் செயலும் வேகமாக இருக்கும். ஸோ துளாராசிக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் ஒரு கொடுப்பனையாக இருக்கும். ஸோ இது பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இன்னும் கை கொடுக்கும். பெரிய லெவலில் இருக்கிறவங்கன்னா பெரிய தொழில் பண்ணுறவங்க, தொழில் சாம்ராஜ்யம், பெரிய தொடர்பு, பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பெரிய ப பணம் முதலீடு போட்டு பணத்தை சம்பாதிக்கிறவங்க, இவங்களெல்லாம் பெரிய அளவில் கொஞ்சம் கை கொடுக்குற ஒரு சூழ்நிலை வந்து துளாராசி நபர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ சின்ன லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் லெவலுக்கு வந்து உழைப்பு இருக்கும். உங்கள் லெவலுக்கு உழைப்பு இருக்கும். உழைப்பை பேஸ் பண்ணி என்ன கிடைக்கணுமோ அது வந்துடும். புரியுதுங்களா? உடல் உழைப்பு, மூளை உழைப்பு, இந்த மாதிரியான உழைப்புகள் அதிகமாக இருக்கும். ரிஸ்க் எடுப்பீங்க, துணிஞ்சு துணிச்சலாக மாறிடுவீங்க. துணிச்சலான ஒரு துளாராசி நபர்களாக மாறிடுவீங்க. இந்த கோழைத்தன்மை, இந்த பயம், தயக்கம், இந்த ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு அதுவா இதுவா அப்படிங்கிற குழப்பம், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இருக்காது. ஒரு இது வரைக்கும் ஒருத்தவங்கள்ட்ட போய் ஏதாச்சும் ஒன்று கேட்கலாமா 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 இப்படிலாம் இருந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கேட்டுருவீங்க. இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, ப்ரொமோஷன் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? சம்பளம் ஏற்றுவீங்களா ஏற்ற மாட்டீங்களா? ஏற்றுனா இருப்பேன், இல்லைன்னா போயிடுவேன். ஸோ இந்த பிஹைண்டில் வேலை பார்க்குற விஷயங்கள்லாம் உங்களுக்கு, அதாவது இப்போ பின்னாடி அதாவது சொல்லாமல் போகிறதெல்லாம் இருக்காது, சொல்லிகிட்டே செய்வீங்க. புரியுதுங்களா? சம்பளம் ஒரு கம்பெனி பிடிக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, வேறு கம்பெனி பார்த்துட்டு இந்த கம்பெனியில் ஒன்றும் சொல்லாமல் நான் கிளம்புறேன், கிளம்புற நேரம் பார்த்து சொல்லிட்டு போவாங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. நீங்களாவே டக்குன்னு செய்கிறீங்களா செய்யலையா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் துளாராசினவர்களுக்கு அதிகமாக எட்டி பார்க்கும். ஸோ எதையுமே ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நீ கொடுத்தா நான் செய்கிறேன், நான் செஞ்சால் கொடுப்பியா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ துளாராசி நபர்களை பொறுத்தவரை இந்த செவ்வாயோட வருகை பணத்தை பெற்றுத்தரும், பணத்தை வரவழைக்கும். தனாதிபதி ராசிலே வருது இல்லையா? ஸோ பண விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஹேண்டில் ஆகும். பொருளாதார அமைப்புகள், உங்களோட பேச்சுவார்த்தை போல்டாக, கொஞ்சம் கடினத்தன்மையாக, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை லேசியாக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, மட்டும்படாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்ட்ராங்காக ரைட்டு என்னால் முடியும், நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் நபராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக துளாராசிக்கு இது வரும். அதன் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான ஒரு மாதமாகவே அமையும். இது வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் அந்தந்த லெவலில் இருக்கக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய அத்தனை துளாராசி நபர்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கும். குறிப்பாக ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்போர்ட்ஸில் நல்லபடியாக மாறுங்க. செவ்வாயினாவே ஒரு வேகம் உள்ள கிரகம். அப்போ ஸ்போர்ட்ஸ்னால் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். ஸோ அதில் ஜெயிக்க ஆரம்பிப்பாங்க ஒரு ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி எடுத்துக்கலாம். ஒரு வேலை விஷயத்துக்கு போகிறீங்கனாக்கா இது வரைக்கும் உடம்பு சரியில்லைனா கூட, இன்னும் சொல்லப்போனால் துளாராசி நபர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு, உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த செவ்வாய் வருவது ஒரு ஆரோக்கியத்தை கொஞ்சம் நல்லா தூக்கி நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மருந்து மாத்திரையெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் என்ன மருந்துதுன்னா மண் மாதிரியே இருந்துச்சு, ஒன்றும் வேலை செய்யலை, லட்சக்கணக்கில் மாத்திரை தின்னாச்சு அப்படிலாம் புலம்பிக்கிட்டு இருந்தால் கூட செவ்வாய் உங்களோட ஆரோக்கிய அமைப்புகளை தூக்கி நிறுத்தும். உங்களை வந்து சொந்த ஸ்டெபிலிட்டியாக சொந்த காலில் நிற்கக்கூடிய ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் செவ்வாய் செஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் செவ்வாயினால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். ப்ளஸ் அதற்கு அடுத்த நிலைமையாக ஏழாம் பாவத்துடன் தொடர்பு கொள்றதுனால ஒரு சில நபர்களுடைய பழக்க வழக்கங்கள், பெரிய இடத்தோட தொடர்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வரும். அது உங்களுக்கு இன்னும் பூஸ்டப்பாக இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் சுக்கிரன் பத்து பதினொன்னோட தொடர்புல வருது. பத்து பதினொன்னோட கனெக்டில் வர்றதுனால என்ன கிடைக்குன்னா, நிச்சயமாக ஒரு லைஃப் அச்சீவ்மெண்ட் இந்த காலகட்டத்தில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த செப்டம்பர் மாதம் இந்த சூழ்நிலையில் உங்களுடைய மனசளவில் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நம்ம கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியணும், நம்ம நாலு பேருக்கு வெளியில் தெரியணும், நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, நம்ம அந்த விஷயத்தை அடையணும், அந்த விஷயத்தை வாங்கணும், இந்த விஷயத்தை வந்து கொடுக்கணும் இப்படிங்கிற லைஃபு சம்மந்தப்பட்ட லைஃப் அச்சீவ்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு சக்தி எனர்ஜி அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு விஷயத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. உங்கள் லைஃபுக்கு தேவையான மிக முக்கியமான விஷயத்தை ஒரு லாபமாக எடுத்துக்கிட்டு ஒரு அடையக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் உள்ள ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அதே சமயம் அடுத்தவங்க அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நடக்காமே போயிட்டுருக்கோம், இல்லை அவங்களே இழுத்தடிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நம்பி நம்பி சில விஷயத்தை நீங்கள் நம்பி நம்பி கொஞ்சம் வீணாக போயிட்டு இருந்தீங்கன்னா துளாராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் அந்த விஷயத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ உங்களுக்கு எது லாபமாக இருக்கோ அந்த பக்கம் நீங்கள் வந்து சாய ஆரம்பிச்சிருவீங்க. துளாராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நம்பி நம்பி வீணாக போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதில் உள்ள என்ன உண்மை அப்படின்னு கண்டுபிடிச்சி அது ஆகுமா ஆகாதான்னு நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு ஆகலைன்னா வேற பக்கம் நீங்கள் சாய ஆரம்பிச்சிடுவீங்க. இது நம்மளை ஏமாத்துறாங்க, அது தரேன் இது தரேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நம்மளோட உழைப்பை மட்டும் எடுத்துக்கிறாங்க, நம்ம இந்த பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வேற பக்கம் நமக்கு தெரிஞ்ச வழியில் வேற ஏதாவது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை விட்டு கட் பண்ணிட்டு நீங்கள் வெளியேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அடுத்ததாக புதன்லாம் உச்சமாக போகுது. ஸோ பன்னிரெண்டாம் பாவத்திலும் துளாராசி நபர்களுக்கு புதன் உச்சமாக போகுது. ஸோ இந்த உச்ச லெவல்லாம் கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னா, ஏதாச்சும் சில விஷயங்களை கொஞ்சம் மாற்றணும், புதுசாக புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாற்றணும், பழசுலேருந்து வெளில வரணும் முடியும், புதுசாக சில விஷயத்த மாற்றணும் முடியும். இப்போதைக்கு சில விஷயங்கள் புதுசாக கிடைச்சிருக்கு, இதை வச்சு நம்ம எதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். இப்போ இந்த சேஞ்சில் புத புதன் வந்து உச்சமாக வர்றதுனால துளாராசிக்கு சேஞ்சுகள் மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக வச்சுக்கலாம். என்னென்ன மாற்றங்கள் வேணால் வச்சுக்கலாம், அவரவர் லெவலுக்கு ஏற்ப, அவங்கவுங்க விரலுக்கு ஏற்ற வைக்கங்கிற மாதிரி. ஒரு வாகனத்தை மாற்ற போகிறீங்களா மாற்றலாம், வீட்டை மாற்ற போகிறீங்களா மாற்றலாம், கம்பெனியை மாற்ற போகிறீங்களா கம்பெனியை மாற்றலாம், தொழில் ரீதியாக ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணுமா மாற்றலாம், ஒரு நபரோட பழக்க வழக்கத்தை மாற்றணுமா மாற்றிக்கலாம்.
So some changes, இந்த மாதிரி நேரத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய துளாராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு மாதம். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் எல்லாம் நடக்கணும். இது நடந்தால் தான் கரெக்டாகவும் இருக்கும். அதே போல் ஒரு சில செலவுகளும் இந்த மாதத்தில் இருக்குது. உங்களுடைய திருப்திகரமான செலவுகள் இதுதான் முக்கியம். ஏன்னா ஒன்பது பன்னெண்டு கூடிய ஒரே கிரகம் புதன் உச்சமாக போகுது. அப்போ என்ன ஆகுனாக்கா ஒன்பதாம் அதிபதியும் உச்சம் தான் அப்படி கணக்கில் வரும். அப்போ ஒன்பதாம் அதிபதி உச்சம்னாக்கா ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். ஸோ பாக்கியம்னா நம்ம மனசு அளவுக்குள்ள ஒரு திருப்தி. ஒரு பொருளை வாங்குறீங்க, பை பண்ணுறீங்கன்னா அது திருப்தி வேணும் இல்லையா? செலவு பண்ணுறோம், நமக்கான ஒர்த்து ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஒர்த்து அப்படின்னா கூட ஒரு திருப்தி தான். ஸோ அந்த திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகளுக்கு சில செலவுகள் செய்கிற மாதிரி வரும் துளாராசி நபர்கள். ஸோ அந்த செலவுகள் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு நல்ல செலவாக இருக்கும். ஒன்றும் வீணாக போனால் வெட்டித்தனமான செலவுகள்லாம் போகாது. ஸோ துளாராசிக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப் போகிறது.